அன்பு தமிழ் சான்றோர் பெருமக்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்துக் கொள்வது உங்களின் அன்பு தோழன் ப. Moovendra Pandian. இன்றைய பொழுதில் நாம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் 92வது அதிகாரமாக உள்ள வரைவின் மகளிர் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்றுள்ள 913வது திருக்குறளை பற்றி இன்று நாம் அறியப் போகின்றோம். வரைவின் மகளிர் என்பதற்கு பொது மகளிரோடு சேராது இருத்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் 913வது திருக்குறளுக்கு செல்வோம். பொருட்பெண்டிர் பொய்மை முயக்கம் இருட்டறையில் ஏதில் பிணந்தழீஇ அற்று. பொருட்பெண்டிர் பொய்மை முயக்கம் இருட்டறையில் ஏதில் பிணந்தழீஇ அற்று. இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். பொருளை மட்டுமே விரும்பும் பொது மகளிரை தழுவுதல் என்பது ஓர் இருட்டறையில் கிடக்கும் முன்னறியாத பிணத்தினை தழுவுவதற்கு ஒப்பாகும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: பொருளை மட்டுமே விரும்பும், அதாவது அன்பை விரும்பாமல் கிடைக்கப் போகும் பொருளை மட்டுமே விரும்பும் பொது மகளிரை தழுவுதல் என்பது இருட்டறையில் கிடக்கும் முன்னறியாத பிணத்தினை தழுவுவதற்கு ஒப்பாகும் என்று வள்ளுவர் பொருளாக நமக்கு தந்துள்ளார். ஆம் தோழர்களே, நாமும் வள்ளுவரின் வழியினை தவறாமல் பின்பற்றி வாழ்வில் எப்போதும் வெற்றியே காண்போம். நன்றி, வணக்கம்.